டிங் டிங் அடிக்க போகிறேன்.
அது என்ன பண்ணிட்டு இருக்கிற?
உங்களை பார்த்துட்டு இருக்கேன்.
உங்களை பார்த்துட்டே இருக்கியா? ம் ம்.
யாய்
நீ நீயே வந்து கம்முன்னு உக்காந்துட்டியா? ஏதி நீயே வந்து கம்முன்னு உக்காந்துட்டியா? நீ பாட்டுக்கு தண்ணிக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிற?
நீ வாடா,
நான் எப்படி வந்து உட்கார முடியும்? இடம் பத்தாதே.
எங்க கடைங்க?
ம். வாய்க்கால் கூட்டிட்டு போக சொன்னங்காட்டி கூட்டிட்டு போகலிங்காட்டி கோவம் வந்துருச்சா? அதனால கம்முன்னு வந்து உட்காந்துட்டியா? ம். சரி, நாளைக்கு கூட்டிட்டு போறேன். சரி.
ஓகே, வெரி குட் சொல்லு. Very good, very குட்.
ம்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பாய்.
வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்துட்டியா? எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மதாரே
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
பெஞ்சி வாங்க குளிக்கலாம் அப்படி சொல்லுவேன்.
அப்படி சொல்லுவீங்க, சொல்லு.
வாங்கலாம் பெண்ணேஸ் குளிக்கலாம் அப்படி சொல்லுவேன். இது
சரி சரி, போதுவா.
இன்னும் வரலப்பா. ஆ, பால் ஊற்றிட்டு இருக்கு. பால்
பால் ஊத்திட்டு இருக்கிறியா? ம்.
ஜோய் ஜோய் பால் நம்பி பால் நம்பிசுமா.
பால் நம்பிருச்சா?
ஆ
சொசைட்டி கொண்டு போய் ஊத்திடலாமா?
ஆ
பால் சொசைட்டி கொண்டு போய் ஊத்திடலாமா?
ம்
சரி,
இந்தா.
கொண்டு போய் ஊத்திட்டு வரட்டா?
ம்
நீ சாயங்காலம் தான் ஓப்பன் பண்ணுவாங்களே, இன்னும் டைம் இருக்குதே, அதனால கீழே ஊத்திடுறியா?
ம் ம் ம்
இதான் பாலா?
ஏ, உப்பு வெள்ளை, உப்பு வெள்ளை பால்.
இது வெள்ளைப்பாலா?
ம் புள்ளி பால் நிறைய ஊற்றணும்.
பால் நிறைய ஊத்தணுமா?
அப்போ அம்மா உப்பார் நம்ம பால் நம்பிஸ் நம்பிஸ்
ஓ, நம்பிடுச்சு நம்பிடுச்சு.
இந்த அவங்களுக்கு கொடுத்தது.
அவங்களுக்கு கொடுத்துட்டா?
ம்
கொடுத்தா வாங்கிக்குவாங்களா? அடிக்க மாட்டாங்களா? பாலுன்னு சொல்லி தண்ணி ஊத்தி குடிக்கிறீங்கன்னு. ஏதி?
ம் மா பால் மா மா வெள்ளை பால் ஊற்றிக்கலாமா?
ம் ம் ம்.
வெள்ளை பால்.
வெள்ளை பால் ஊத்திக்கலாமா?
ம் வா சீ.
ம், சரி. ஓ, தண்ணி வேஸ்ட் பண்ணாத பாப்பா.
அம்மா பால் ஊற்றிட்டேன்.
ம் ம்.
ஜோயம்.
பால் பால் நம்ம பால் பால்
ம்.
பால் நம்பி நம்பி.
நம்பிஸ் நம்பிஸ்.
இந்தா அவங்க குடுத்தது.
சரி தாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்றேன். அவங்கள வர சொல்லி நம்ம பாப்பா பால் உங்களுக்கு பீச்சி வச்சாச்சுங்க, வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிடுறேன். ஆ நீயே கொடுத்துரு சரியா?
ம் மா மை தண்ணி.
ஓ தண்ணி அது உனக்கு இப்பதான் தெரியுமா தண்ணின்னு?
மா இங்க தண்ணி ஊத்திலாம் வேற பால் ஊத்திடலாமா?
இதான் வேண்டாம், அது போதும், எந்திரிச்சு வா, போது வா.
நோ மா வேற பால் ஊத்திடலாமா?
ம். ம். வாய்க்கால் கூட்டிட்டு போக சொன்னாங்கட்டி கூட்டிட்டு போகலிங்காட்டி கம்முன்னு வந்து உட்காந்துரு தண்ணிக்குள்ள. ம்
மா பால் ஊத்திடலாம்.
ம் சரி.
சின்னமையா சின்னமையா மண்ட அவனுக்கு குடுத்தது குடுத்துட்டேன்டா.
சரி தங்கம், நான் உங்களை வந்து வாங்கிக்க சொல்கிறேன். சரி தங்கம்.
வந்துட்டாங்க.
ம் சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லிடு.
பாய் இந்தாங்கடா.
பாய், எல்லாரும் போய் தூங்குங்க. பாப்பா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு பாப்பாவை தூங்க போகிறேன் சொல்லிடு.
பாய்.
பாய் சொல்லாதே.
பாய்.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே. ம்.
Daddy baby daddy.